எங்கள் கன்மலையும் எங்கள் மீட்பருமாகிய கர்த்தாவே, அடியனுடைய வாயின் வார்த்தைகளும் எங்கள் எல்லாருடைய இருதயங்களின் தியானம் உம்முடைய சமூகத்தில் ஏற்புடையதாய் இருப்பதாக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாள் வேதாகம ஞாயிறு, பைபிள் சண்டே என்று நம்ம தென்னிந்திய திருச்சபை இதை வேறுபடுத்தியிருக்கிறார். இந்த நாளுக்கான தலைப்பு தற்கால நிலைமையை சவால் விடும் தேவனுடைய வார்த்தை. The word of God challenges the status quo. இருப்பு நிலையை அறைகூவல் விடுக்கும் இறை வார்த்தை. மற்றொரு தமிழ் முறையில் இருப்பு நிலையை சவால் விடும் தேவனுடைய வார்த்தை. இந்த ஸ்டேட்டஸ் குவோ அப்படிங்கிற வார்த்தை வந்து கோர்ட்டில் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. இப்போ பில்டிங் வந்து பாதி கட்டியிருக்காங்க, அதை கெட்டலான்னு கெட்டுறவங்களும் அதை கெட்டக்கூடாதுன்னு இன்னொரு எதிர்கட்சி போறாங்க. போன உடனே தடை வாங்குறதுக்கு போறாங்க, ஸ்டே வாங்குறதுக்கு. அப்போ கோர்ட் ஒரு ஸ்டே, ஒரு ஆர்டர் கொடுப்பாங்க, ஒரு தீர்ப்பு. அங்கே ஸ்டேட்டஸ் குவோ நிலை நிற்கும் அப்படின்னா அந்த கட்டடத்தை அப்படியே கெட்டின நிலையில அப்படியே நிப்பாட்டினோ, எதிர்கட்சிக்காரங்களோ அது உள்ள வரக்கூடாது, அது உரிமையாளரும் உள்ள வரக்கூடாது, அது கோர்ட்டுடைய கண்ட்ரோல்ல அப்படியே நிற்கணும், ஒரு கல் அசைக்கக்கூடாது. அதான் ஸ்டேட்டஸ் குவோ. அப்படி இறை வார்த்தை சவால் விடுகின்ற அப்பேற்பட்ட தற்கால நிலையை சவால் விடுகின்ற தேவனுடைய வார்த்தை. அந்த ஸ்டேட்டஸ் குவோ தற்கால நிலை இருப்பு நிலை என்று சொல்கிறோமே, அது அசைவது, அந்த இருப்பு நிலையை சவால் விடுவது என்பது அவ்வளவு இலகுவான காரியம் அல்ல. உதாரணத்துக்கு நமக்கு ஒரு குணம் இருக்கிறது.
அந்த இருப்பு நிலையிலேயே தான் நாம் இருக்கிறோம். அதுக்கு நம்ம என்ன சொல்றோம்? ஜென்ம சுபாவம் அப்படின்னு சொல்லி அதெல்லாம் மாற்ற முடியாது. அதுக்கு தமிழ்ல ஒரு அழகான ஒரு பழமொழி வேற வச்சிருக்கிறோம், நாய் வாலை நிமித்த முடியாது அப்படின்னு அழகான பழமொழி வேற வச்சிருக்கோம். ஆனால் இந்த இருப்பு நிலை இது என்னுடைய குணாதிசயம், குணத்தை மாற்ற முடியாது என்று சொல்கிற அந்த குணாதிசயம், என்னுடைய குணம், என்னுடைய செயல்பாடு, என்னுடைய ஸ்டைல் இதுதான், இதை மாற்ற முடியாது என்கிற ஒரு ஸ்டேட்டஸ் கோ இருப்பு நிலை இருக்கிறதே, அதை இந்த வேத வசனம் மாற்றும். ஹல்லேலூயா. அதுதான் இந்த நாளை நாம் தலைப்பாக எடுத்து செய்கிறோம். ஜிம்பாப்வே நாட்டிலே, ஜிம்பாப்வே கேள்விப்பட்டிருப்பாங்க, கிரிக்கெட் டீம்ல இருப்பாங்க, எல்லாரும் தெரிஞ்சிருக்கும். ஜிம்பாப்வே நாட்டில் பைபிள் சொசைட்டி வேதாகம சங்கத்தினுடைய செயலாளர் செக்ரட்டரி கோமட் அவருடைய பேர். அவர் அநேகருக்கு இந்த பைபிள் கொடுக்கிறது, பைபிளுடைய பிரதிகளை கொடுப்பது என்று பைபிளுடைய சின்ன சின்ன பகுதிகளை கொடுப்பது, சுவிசேஷ பகுதி, நிருப பகுதி என்று பகுதிகள், பைபிள் எல்லாம் எல்லாருக்கும் அவர் விநியோகம் செய்து கொண்டிருப்பார். அப்படி இந்த வேதாகம சங்கத்தினுடைய ஜிம்பாப்வே செயலாளர் ஒரு முறை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு நபரிடத்திலே கொடுக்கிறார். அந்த அவர் போதைக்கு அடிமையாக இருக்கிறார். பயங்கரமான போதைக்கு அடிமையான ஒரு நபர். அவரிடத்திலே வேதாகமத்தில் ஒரு சில பிரதிகள் அவரிடத்திலே நீட்டுகிறார், வேதாகம பகுதிகளுடைய பிரதிகள். அவர் போதையிலே சொல்கிறார், ஐயா கோமட், வாங்கிக்கிறேன், ஆனா இதில் உள்ள பேப்பர் ஒவ்வொன்றையும் நான் சுருட்டி சுருட்டாகவும் சிகரெட்டாகவும் பீடியாகவும் தான் பயன்படுத்துவேன். என்னுடைய வாழ்க்கையே இந்த போதைக்கு தான் இருக்கு, நீங்க கொடுங்க, கொடுக்கிறத நான் அதை சிகரெட்டாகவோ சுருட்டாக தான் பயன்படுத்துவேன்னு சொன்னார். அப்போ ஊழியக்காரர் கோமட் சொன்னாரே, கொடுக்கிறேன், இதுல நீ பயன்படுத்தி எனக்கு எப்படின்னு தெரியாது, ஆனா நான் கொடுத்திருக்கிற இதுல ஏதாவது ஒரு பக்கத்தையாவது ஒரு நாளாவது நீங்க வாசித்துருங்க அப்படின்னு சொன்னார். ஆனால் இந்த போதைக்கு அடிமையான நபர் ஒவ்வொரு நாளும் ஒரு பக்கத்தை கிழிப்பார், போதை துகள்களை போடுவார், போதை ஏற்றுவார், வேதாகமத்தை கிழிப்பார், போதை ஏற்றுவார். ஒரு முறை ஒரு பக்கம் இருக்கிறது. அப்பொழுது அந்த ஊழியக்காரர் கோமட் சொன்னது ஞாபகம் வருகிறது.
ஒரு நாளாவது இதனுடைய ஒரு பக்கத்தை நீங்கள் வாசித்து பாருங்கள். அன்றைய தினம் அவர் கிழிக்க வேண்டிய பகுதியிலே யோவானுடைய சுவிசேஷம் 3வது அதிகாரம் இருக்கிறது. அதை வாசிக்கிறார். 16வது வசனத்தை வாசிக்கிறார். தேவன் தன்னுடைய ஒரே குமாரனை விசுவாசிக்கிற எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை தந்தருளும்படிக்கு இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார் என்ற வார்த்தையை அவர் வாசித்த பொழுது அந்த போதை ஆசாமிக்கு அந்த வார்த்தை தொடுகிறது. 3:16 மறுபடியும் வாசிக்கிறார், மறுபடியும் வாசிக்கிறார். இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டு தேவகுமார் தேவன் குமாரனை அனுப்பினார். அது யார்? தொடர்ந்து யோசிக்கிறார். அவர்தான் இயேசு கிறிஸ்துவா? அவர்தான் இயேசு கிறிஸ்து. அவர் எனக்காகவா? நான் கெட்டு போகக்கூடாது என்பதற்காகவா? நான் போதையிலே கெட்டு போகக்கூடாது என்பதற்காகவா? நான் அழிந்து போகக்கூடாது என்பதற்காகவா? எனக்கு ஒரு இட்டர்னல் லைஃப், நித்திய ஜீவன் எனக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காகவா ஒருவர் கடவுள் வந்திருக்கிறார், குத்தப்படுகிறார். அந்த பகுதி அவரை தொட்டு விட்டது. காலங்கள் போயிற்று. 15 ஆண்டுகளுக்கு பின்பதாக ஒரு கிராமத்திலே கன்வென்ஷன் நடக்கிறது. அங்கே சில ஊழியர்களை கூப்பிட்டு இருக்கிறார்கள். இந்த வேதாகம சங்கத்துடைய செயலர் கோமட் அவர்களை பிரசங்கியாகவும் கூப்பிட்டு இருக்கிறார்கள். சில பாஸ்டர்ஸ் கூப்பிட்டுருக்கிறாங்க. அங்கே கோமட் உட்கார்ந்திருக்கிறார். அருகில் இன்னொரு பாஸ்டர் உட்கார்ந்திருக்கிறார். 2-3 பாஸ்டர்மார் உட்கார்ந்திருக்காங்க. நம்ம கன்வென்ஷனில் உட்கார்ந்துருப்போம்ல அது மாதிரி. அப்போ கோமட் பக்கத்தில் இருக்கிற பாஸ்டர், பிரைஸ் லார்ட், பிரைஸ் லார்ட், என்ன உங்களுக்கு அடையாளம் தெரியுதா அப்படின்னு கேட்டார். கோமட் சொன்னார், தெரியலையே அப்படின்னா. அப்போ பக்கத்தில் இருந்த அவர் சொல்கிற கோமட்டு சொல்கிறாரு, பாஸ்டர் உங்களை தெரியல, நான் இதுக்கு முன்னால் உங்களை நான் பேசுறதுல அறிமுகம் இல்லையே பாஸ்டர் அப்படின்னார். அப்போ அருகில் இருந்த நபர் சொன்னார், 15 ஆண்டுகளுக்கு முன்பதாக போதையிலே அடிமைப்படுத்தி கிடந்த என்னை ஒரு வேதாகம பிரதியை கொடுத்து என்றாலும் தோன்றும் போது ஒரு பக்கத்தை அதை வாசித்து பார் என்று சொன்னீர்களே, அன்று ஒரு வசனத்தை வாசித்தேன், யோவான் 3:16 வாசித்தேன். அன்றே நான் குத்தப்பட்டேன், ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்தேன், நான் தேவாலயத்திற்கு வந்தேன், ஊழியத்திற்கு வந்தேன், இப்பொழுது நான் ஊழியம் செய்து கொண்டிருக்கிறேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. வசனம் ஒரு மனுஷனை மாற்றக்கூடிய சக்தி நம்ம கையில் இருக்கிற வேதாகமத்திற்கு இருக்கிறது.
ஆக நாம் எல்லாரும் இந்த வேதாகமத்தை, ஒவ்வொருவருக்கும் ஒரு வேதாகமம், எல்லாருக்கும் ஒரு வேதாகமம். வீட்டில் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா, நிறைய வேதாகமம் இருக்கட்டும் வச்சு எக்ஸ்ட்ரா வச்சுருந்தீங்கன்னா அது உங்களுக்கு இல்லை, அது வேறு யாருக்கும் போய் சேர வேண்டியது. கொடுக்க ஊழியம் செய்யறவங்களுக்கு கொடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு கொடுங்க. ஊழியம் செய்யறவங்களுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்க கொடுத்துருவாங்க யார்ட்டையாவது. அப்படி எக்ஸ்ட்ரா வச்சு வேஸ்ட் ஆக்கிறாங்க. வேதாகமம் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை மாற்றும். போதைக்கு அடிமையா இருந்த ஒரு மனுஷனை மாற்றி அந்த ஊழியக்காரராக, ஒரு பாஸ்டராக, ஒரு கன்வென்ஷன் பிரசங்கியாராக, ஒரு பெரிய பெரிய பாஸ்டர்ஸ்க்கு முன்னால அவரை ஒரு பாஸ்டராக நிறுத்தியது. வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தி நம்ம பைபிளுக்கு இருக்கிறது. அவ்வளோ பெரிய மாற்றுகிறார். ஆக இந்த அனுபவத்தோடு கூட நம்முடைய வேத பாடமாக வாசிக்கப்பட்ட பகுதியிலிருந்தும் சில காரியங்களை மிக சுருக்கமாக தியானித்துக் கொள்வோம். 2 ராஜாக்கள் 22ஆம் அதிகாரத்தில் அங்கே யோசியா ராஜா தனது 8வது வயதிலேயே அவர் ராஜாவாகிறார். அவர் ஆட்சி செய்து கொண்டிருந்த 18வது வருஷத்துல அவருக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க அப்பா நல்ல ஆட்சி செய்யல, அந்த நாட்டையே குட்டிச்சவராக்கிட்டார். அதனால இவருக்கு ரொம்ப சங்கடம். தாவீது தலைமுறையில வந்தவர்கள் இல்லையா, அவர்களே தாவீதை போல நல்லாட்சி செய்ய வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆகவே அந்த உணர்வை ஆட்சி செய்கிற 18வது வருஷத்துல இந்த யோசியா ராஜா, சின்ன வயசு தானே, 8 வயசுல ஒருத்தர் ராஜாவாக்குறாங்க, 18 வருஷம் ஆகுது. 18வது வருஷத்துல அவர் ஒரு சுத்திகரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றையும் சுத்திகரிப்பதற்காக விடுகிறார். அதே போல தேவாலயத்தை சுத்திகரிக்கும்படியாக அங்கே ஒரு ஆசாரியனையும் அந்த உதவியாளர்களையும் வைக்கிறார். அப்படி அவர்கள் எல்லாரும் சுத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது நியாயப்பிரமாணம் அடங்கிய ஒரு பகுதி சாப்பானிடத்தில் கிடைக்கிறார். அதை ஆசாரியனிடத்தில், பிரதான ஆசாரியனிடத்தில் சொல்கிறார். அதை வாசித்து பார்க்கிறார்கள். அந்த நியாயப்பிரமாணத்தின் பகுதியை யோசியா ராஜாவினிடத்திலும் வாசிக்கும்படியாக அவரிடத்திலே வருகிறார்கள். யோசியா ராஜா, அந்த இளைஞனான அந்த யோசியா ராஜா அதை வாசிக்க சொல்கிறார். நியாயப்பிரமாணம் அடங்கிய அந்த சுருளை அவர் வாசிக்க சொல்கிறார். வாசிக்கும் பொழுது அந்த சாப்பாடு அந்த வாசி சத்தமாக வாசிக்க துவங்குகிறார். யோசியா ராஜா அதை கேட்டுக்கொண்டிருக்கிறார். உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். இது சொல்லும்போது அவர் கேட்கிறார்.
மறுபடியும் வாசிக்கிறார், வானத்திலாகிலும் பூமியிலாகிலும் உனக்கு வேறே தெய்வம் உனக்கு உண்டாயிருக்க வேண்டாம், விக்கிரக ஆராதனை கூடாது. கேட்கிறார், உன் தாயையும் தகப்பனையும் கனம் பண்ணுவாயாக, ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, மற்றவருடைய பொருளை இச்சியாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக. வாசிக்க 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 யோசியாவுடைய உள்ளம் குத்தப்படுகிறது. உணர்ச்சி வசப்பட்ட தன்னுடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு இந்த வேத வாக்கியங்கள் என்னுடைய வாழ்க்கையை நிறைவேற வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையை நிறைவேற வேண்டும், நம் ராஜ்யத்திலே நிறைவேற வேண்டும் என்று ஒரு தீர்மானம் எடுக்கிறார். அப்பொழுதே கட்டளையிடுகிறார், தேசத்தில் இருக்கிற அத்தனை விக்கிரகங்களையும் உடைத்தெறியுங்கள். ஒன்று. இரண்டாவது, எல்லா இடங்களிலும் ஆராதனையை ஏற்படுத்துங்கள். இரண்டாவது. மூன்றாவது, பஸ்கா பண்டிகையை ஆசரிக்க அதற்கான ஏற்பாடுகளை செய்யுங்கள். முழு நாளும் அங்கே சீர்படுகிறார். இந்த வார்த்தையை கேட்ட மாத்திரத்தில் ராஜாவின் வாழ்க்கையிலே, ஆசாரியனுடைய வாழ்க்கையிலே ஒரு ராஜ்யம் முழுவதும் ஒரு மாற்றம் வருகிறது. இது சரித்திரம். இது மறுபடியும் சரித்திரமாக மாற வேண்டுமானால் இந்த வேதாகமம் இந்த இந்திய தேசத்திற்கு வேண்டும். ஆமென். கவனிக்கல நீங்க, நான் வைராக்கியமா பேசிட்டு இருக்கிறேன். அன்னைக்கு யோசியா ஆண்ட யூதேயா தேசத்திலே அந்த ஒரு மாற்றம் இந்த வேதாகமம், இந்த தேவனுடைய நியாயப்பிரமாணம் கட்டளையிட்டது என்றால் இந்த நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்தியாவுக்கும் இந்த வேதாகமம் தேவை. ஹல்லேலூயா. தேவை. ஆக அன்று ஒரு மாற்றம் உண்டாக்கிறது தேவனுடைய வார்த்தை. இன்றும் அது மாற்றத்தை உண்டாக்கும். நம்முடைய சபையில் உண்டாக்கும், நம்முடைய பகுதியில் உண்டாக்கும், நம்முடைய தேசத்தில் உண்டாக்கும். ஆக நமக்கும் இந்த வேத வசனம் தேவை, நாட்டுக்கும் தேவை. இரண்டாவதாக வேதவசனம் மாற்றத்தை உண்டாக்கும். இரண்டாவதாக வேதவசனம் நம்மை சீர்படுத்தும். அது நமக்கு அறிமுகமான வார்த்தை தான். எபிரேயர் 12:4 12ஆம் வசனம், 4வது அதிகாரம் 12வது வசனம் வாசிங்க.
தேவனுடைய வார்த்தையானது ஜீவனும் வல்லமையும் உள்ளதாயும் இருபுறமும் கருக்குள்ள எந்த பட்டயத்திலும் கருக்கானதாயும் ஆத்துமாவையும் ஆவியையும் கணுக்களையும் ஊனையும் பிரிக்கத்தக்கதாக உருவம் குத்துகிறதையும் இருதயத்தின் நினைவுகளையும் யோசனைகளையும் வகையறுக்கிறதுமாயிருக்கிறது.
எபேசியர் 6வது அதிகாரம் 17வது வசனத்தை மட்டும் வாசிங்க.
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம்.
வேத வசனமாகிய ஆவியின் பட்டயம். அங்கே நாம் பார்க்கிறோம் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம், ஷார்ப் அண்ட் வெப்பன். இங்கே பட்டயம், ஸ்வார்ட். இது என்ன செய்கிறதா? உருவ குத்தி சீர்படுத்துகிறார். 119வது சங்கீதத்தில் 11வது வசனத்தை வாசிக்கிறேன். 119 எடுத்து 2 3 வசனம் கூட வாசிப்போம். 11.
நான் உமக்கு விரோதமாய் பாவம் செய்யாதபடிக்கு உமது வாக்கை என்னை விட்டு
ஆமா, இந்த வார்த்தை என்ன செய்கிறது? நம்மை பாவம் செய்ய விடாது, நம்ம சீர்படுத்தும், பாவம் செய்யாத. 25வது வசனத்தை வாசிங்க. அதே 119 25.
என் ஆத்துமா மண்ணோடு ஒட்டி கொண்டிருக்கிறது, உமது வசனத்தின்படி என்னை உயிர்ப்பியும்.
இது அது உயிர்ப்பிக்கிறது. என் ஆத்மா மண்ணோடு ஒட்டி மரணமா வாழ்வா, ஜீவனம் மரணமாய் போராடி கொண்டிருக்கிற அந்த ஆவிக்குரிய வாழ்க்கையில இந்த வசனம் உயிர்ப்பிக்கிறது. முதலாவது பாவம் செய்யாம பாதுகாக்கிறது, இதை உயிர்ப்பிக்கிறது. 50வது வசனம்.
அதுவே என் சிலுவையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது.
அதுவே எனக்கு சிறுமையிலே எனக்கு ஆறுதல் தான். மறுபடியும் சொல்கிறது, உயிர்ப்பிக்கிறது. அதை சிறுமைப்படுத்துகிற இந்த உலகமே நம்மை சிறுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஒன்னால முடியாது, ஒன்னால முடியாது, நீ யாரு, நீ யாரு, சிறுமை. அப்பொழுதெல்லாம் ஆறுதல் நம்மை தெரியப்படுத்துகிறது இந்த வசனம்தான். ஆக 119வது சங்கீதத்திலிருந்து இன்னும் நிறைய காரியங்களை நம்ம தெரிஞ்சுக்கிட்டே போகிற பாடமாக வாசிக்கப்பட்ட பகுதியிலும் கூட 119வது சங்கீதத்தில் 33லிருந்து 40 வரை வாசிக்க கேட்டோம் இல்லையா? அந்த பகுதியில் இந்த திருவசனம் நம்முடைய வாழ்க்கையில எப்படி நம்மை சீர்படுத்துகிறது என்பதை அநேக வசனங்கள் மூலமாக நாம் காண முடியும். நம்ம அடிக்கடி வாசிங்க, அது நம்மை பாவம் செய்ய விடாது, நம்மை உயிர்ப்பிக்கும், நம்மை ஆற்றும், நம்மை தேற்றும், நம்மை வழிநடத்தும், எல்லா விதத்திலும் சீர்படுத்திக் கொண்டே இருக்கும். அதிகமாய் வாசிக்கணும். இதுதான் இந்த வசனத்துடைய மகிமை. அது மாற்றும், சீர்படுத்தும். லூக்கா சுவிசேஷத்துல இந்த வார்த்தை ஒரு நீண்ட கால அமைதியாக இருக்கிறார். மல்கியா தீர்க்கதரிசன புத்தகத்துக்கு அப்புறம் இந்த மத்தேயு சுவிசேஷம் வரைக்கும் இடைப்பட்ட காலம் ஏறக்குறைய 40 ஆண்டுகள். அது ஒரு அமைதியின் காலம், சைலண்ட் பீரியட் என்று சொல்வார்கள். அந்த காலகட்டத்தை இப்போ ஓல்டு டெஸ்டமெண்ட், நியூ டெஸ்டமெண்ட், பழைய ஏற்பாடு புதிய ஏற்பாடு, அதுக்கு நடுவில் இருக்கிற இன்டர் டெஸ்டமெண்ட் அப்படின்னு சொல்லி இன்டர் டெஸ்டமெண்ட் என்று சொல்லுவாங்க. நடுநிலைக்குட்பட்ட பிரமாண வேதம். அந்த அமைதியான நேரம் நீண்ட நாட்களுக்கு பின்பதாக ஒரு செய்தி உருவாகும்படியாக யோவான் என்ற ஒரு நபரை எலிசபெத்து மூலமாக இந்த உலகம் கொடுக்கிறார். அது பெயர் வைக்கிறது ஒரு அற்புதமான ஒரு சம்பவமாக அங்கே அமைகிறதை பார்க்கிறோம். சகரியாவுடைய மகனுக்கு சகரியா என்று பெயர் வைக்க வேண்டும். இப்போ எனக்கு பேர் வச்சிருக்கேன்னா, என் குடும்பத்தில் பேர் வச்சிருக்கேன். எங்களுடைய அம்மா தாத்தா பேர் வந்து எட்வர்ட் லாங்ஃபோர்ட். அப்போ அதனால எனக்கு எட்வர்ட் சதீஷ்குமார். இப்போ எங்கள் குடும்பத்தில் மூணாவது ஆள் நான். என்னுடைய தாய் மாமா, கடைசி தாய் மாமா பேர் எட்வர்டு ராஜன். அப்போ இந்த பேர் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. இனி எனக்கு அடுத்த தலைமுறையிலும் எட்வின் எட்வர்டை தான் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ இது குடும்ப பேர் மாதிரி. அப்படியே சகரியாவுடைய குழந்தைக்கு சகரியா என்று வைக்க வேண்டும். ஆனால் எலிசபெத் அம்மா சொல்கிறார்கள் யோவான் என்று வைக்க வேண்டும். அப்படியே சகரியாட்ட கேட்போம், அவருக்கு பேச முடியுமா இருக்கா? முடியாது. அவர் சரி ஒரு ஸ்லேட் எடுத்து தாங்க என்றார். ஸ்லேட்டில் எழுதுறார் யோவான். எல்லாரும் ஆச்சரியப்பட்டார்கள். இவரை குறித்து வேதாகமம் பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கிறது, வனாந்தரத்தில் கூப்பிடுகிற சத்தம் வழியை ஆயத்தம் பண்ணும்படி வருகிறவர். என்ன வழியை ஆயத்தப்படுத்துகிறார்? உலகத்திற்கு ஒரு ரட்சிகர் வரப்போகிறார். அவர் முதல் முறையாக இயேசு கிறிஸ்து வந்து வருவதை பார்த்த பொழுது, இதோ உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி என்று, உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டி இதோ வந்து விட்டார் என்ற செய்தியை, அந்த நம்பிக்கையின் செய்தியை தன்னுடைய வார்த்தையினூடாக கூறுகிறார். அந்த கூறின அந்த வார்த்தை நம்பிக்கை தரக்கூடிய, உலகுக்கே நம்பிக்கை. இதோ மேசியா வந்து விட்டார், இதோ ஆளப்போகிற ராஜா வந்து விட்டார், சிங்காசனத்தை உடையவர் வந்து விட்டார். நம்பிக்கையின் வார்த்தை அது. இந்த வசனமும் அப்படித்தான். வார்த்தையாக இயேசு கிறிஸ்து வந்தார் என்பதை யோவான் 1:1 பார்க்கிறோம். இதில் கொடுக்கப்பட்டிருக்கிற வார்த்தை வசனங்களை பார்க்கணும். வேதாகமம் நமக்கும் அப்படி நம்ம வாழ்க்கையில நம்பிக்கை கொடுக்கிறதா என்றார். நம்ம நல்ல மூணு காரியங்களை பார்த்தோம் இல்லையா? ஒன்று, தேவனுடைய வார்த்தை மாற்றுகிறது. இரண்டாவது சீர்படுத்துகிறது. மூன்றாவது நம்பிக்கை கொடுக்கிறது. இந்த வேதாகமத்தை அலட்சியமாக பயன்படுத்தாமல், இந்த வேதாகம ஞாயிறிலே உங்களை கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். வேதாகமத்தை உங்கள் ஆகாரத்தை போல, உங்களுடைய உடையை போல, உங்களுடைய இருப்பிடத்தை போல புனிதமாக நீங்கள் பயன்படுத்த வேண்டும்.
இங்கிலாந்து தேசத்தினுடைய 16வது மன்னன், 6வது எட்வர்டு என்று அழைக்கப்பட்டவர், எட்வர்டு the sixth என்று அழைக்கப்படுகிற ஒரு மன்னன் எட்வர்டு. அவர் சிறு பிராயத்தில் வசனத்தை வாசிக்கிறது கேட்டுட்டாரு. சர்ச்சில் எல்லாம் போறாங்கல்ல, கேட்டுட்டா உடனே எழுச்சி நின்றுவார் சின்ன வயசுலயே. அப்புறம் அவரு வேதாகமத்தை வாசிக்கிற நாட்கள்ல அவர் உட்கார்ந்து கூட, அந்த எட்வர்ட் மன்னன் வேதாகமத்தை உட்கார்ந்து கூட வாசித்ததே கிடையாது. சில நேரம் படுத்து கூட வாசிப்பாங்க, அதெல்லாம் செய்யவே கூடாது. அவர் உட்கார்ந்து கூட வாசிக்கல, வாசிக்கிற சத்தம் கேட்டாலும் நின்றுவாரு. அவர் வாசித்தாலும் நின்றுதான் வாசிப்பாரு. இளமை பிராயத்தில் அதனுடைய பலன் தான் இங்கிலாந்து தேசத்தின் 16வது மன்னனாக முடிசூட்டப்பட்டார். வேதத்தை நேசித்தார், வேதம் அவரை கனப்படுத்தியது. நம்ம அப்படித்தான் இந்த வேதத்தை நேசிக்கும் பொழுது அதனுடைய கனம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நிச்சயமாய் நமக்கு அருளிச்செய்வார். இந்த விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டு இதில் பலப்பட ஆவியார் நமக்கு உதவி செய்வாராக. இந்த திருவார்த்தைகளால் கர்த்தர் நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.